சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பேசு தமிழா பேசுவின் ஐந்தாவது ஆண்டு விழா வர வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் நடக்க இருக்குது. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனுமதி இலவசம். உங்கள் அனைவருக்குமே எங்க மதிய உணவையும் பேசு தமிழா பேசுவின் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பேசு தமிழா பேசு வழங்கும் சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து powered by
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs.
Associate sponsor Harmony Homes with Style, Mobility partner B Caps, Knowledge partner Swasam Padippagam, Health partner Jothi Siddha மற்றும் யோகவர்ம மருத்துவமனை. மறந்துடாதீங்க, வர்ற டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல காலை எட்டு முப்பது மணி முதல் சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விமர்சையாக நடக்க இருக்குது. உங்களோட அன்போடும் ஆதரவோடும் நன்றி, வணக்கம்.
மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் modi யின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும். வடிவேல் கிட்ட போய் சொல்லுவாங்க, வெள்ளைக்காரனோட உறவு வைத்துக் கொள்ளாதே, வெள்ளைக்காரனோட உறவு வைத்துக் கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வடிவேல் அவங்களுக்கு அட்வைஸா சொல்லுவாங்க.
வெள்ளையரிடம் உறவு வைத்துக் கொள்ளாதே என்று நான் செல்லமாக வளர்த்த வெள்ளை புறா மூலம் உனக்கு ஓலை.
அதே மாதிரி Pakistan ல ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய அஷ்ரஃப் முனீர் அவங்க சமீபத்துல ட்ரம்ப் அவங்க கிட்ட போயிட்டு ஒரு நல்ல உறவுல காத்துட்டு இருக்காங்க.
Today with the uh, chief of staff of the Pakistani army. Did you talk about Iran? Did that come up? Is there anything you can share from that meeting?
Yeah. Yeah. Well, they know Iran very well, better than most. And uh, they're not happy about anything. It's not that they're bad with Israel. They know them both, actually, but they probably, maybe they know Iran better. But uh, they see what's going on, and they, he agreed with me. Uh, the reason I had him here, I wanted to thank him for not going into the war, just, you know, ending the war. And uh, I want to thank, uh, as you know, uh, Prime Minister Modi just left, just a little while ago, just left. And we're working a trade deal with India. We're working a trade deal with Pakistan. And uh, they were both here. But I was uh, with Modi a few weeks ago. He was here, actually. But, but now we speak to him. And uh, I'm so happy. There was a deal that two smart people, plus, you know, they have people on their staff too, but two smart people, two very smart people decided not to keep going with that war. That could have been a nuclear war. Those are two nuclear powers, big ones, big, big nuclear powers. And they decided not. So I was, uh, I was honored to meet him today.
And if I can, if you could, sir, um, and for anyone You may want to answer.
அதனால பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு உள்நாட்டு கலவரம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவங்க நாட்டுக்குள்ளே இப்படி இருக்கிற வேலையில Bangladesh ல இப்போ ஒரு உள்நாட்டு போர் ஒன்று போயிட்டு இருக்கு. உள்நாட்டு கலவரம்னே சொல்லி சொல்லலாம். அந்த கலவரம் எதனால நடந்துட்டு இருக்கு, அந்த கலவரத்தை இந்தியாவுக்கு எதிராக திருப்புறதுக்கு Pakistan ஒரு சதி செஞ்சுட்டு இருக்கதா ஒரு விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்ற இந்த மூணு செய்திகளும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்த்துடலாம். Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். israel காசால போர் நடந்துட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த போர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆகிற டயத்துல donald trump அவங்க ஒரு இருபது அம்ச திட்டத்தை செயல்படுத்தினாங்க. அந்த இருபது அம்ச திட்டத்தை இஸ்ரேலும் காசாவும் ஒத்துக்கிட்டு அந்த இருபது அம்ச திட்டத்தை செயல்முறைப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த திட்டத்துல ஒரு விஷயமா இருக்கக்கூடியது, இஸ்லாமிய நாடுகள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய படைகளை காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் இருக்கக்கூடிய இந்த பகுதியில நிலைநிறுத்தி israel கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க donald trump அவங்க. அது நிறைய நாடுகள் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப Pakistan அவங்க ஒத்துக்கலாம இருந்தாங்க. இப்ப அஷ்ரப் முனீர் அவங்க donald trump அவங்க கிட்ட போயிட்டு ஒரு நல்ல ஒரு இருந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா அங்க சைனா வந்து நாங்க அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல போயிட்டு அஷ்ரப் முனீர் அவங்களும் ஷபாஸ் ஷெரீப் அவங்களும் பெரிய பிரைம் மினிஸ்டரும் போயிட்டு என்ன பண்ணாங்க, ஒயிட் ஹவுஸ்ல போயிட்டு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு எங்க கிட்ட அந்த மாதிரி ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்கு, நீங்க வந்து எங்க Pakistan இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி எய்ட் ஒன் அப்படி சொல்லி ஒன்று கொடுப்பாங்க, நிவாரண நிதி. அந்த நிவாரண நிதி நீங்க எங்களுக்கு நிறைய தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்தாங்க. அந்த donald trump அவங்க நாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்றோம், இந்த நிவாரண நிதி நான் உங்களுக்கு நிறைய தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதே வேலையில பார்க்க வந்து Pakistan இஸ்ரேலை சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. இஸ்ரேலை அங்கீகரிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. israel வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பகுதி அப்படின்ற மாதிரி தான் Pakistan அவங்க நம்பிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுக்குள்ள அதுதான் பிரச்சாரம். Pakistan மக்களும் israel அப்படின்றது ஒரு ஆக்கிரமிப்பு பகுதி அப்படின்னு சொல்லி தான் நம்பிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இருபது அம்ச திட்டத்தின் மூலியமா இஸ்ரேலும் காசாவோட போரை நிப்பாட்டுறதுக்கான இருபது அம்ச திட்டத்துல Pakistan அவங்களுடைய இருபதாயிரம் படை வீரர்களை kaasa பகுதிக்கு அமைச்சு israel கிட்ட இருந்து அந்த kaasa பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்றத ஒரு அம்ச திட்டமா இருக்கு. ஸோ இப்போ பாகிஸ்தான்ல இருந்து இருபதாயிரம் படை வீரர்களை kaasa பகுதிக்கு அமைச்சாங்க அப்படின்னா அது Pakistan இஸ்ரேலை அங்கீகரிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ Pakistan israel அங்கீகரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கட்சிகளை ஒரு போராட்டம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி இருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போய் இருபதாயிரம் படை வீரர்களை காசால போயிட்டு நிப்பாட்டினாங்க அப்படின்னா ஸோ இது பாகிஸ்தானுக்குள்ள ஒரு உள்நாட்டு போர் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, donald trump அவங்க சொல்ற விஷயத்தை கேட்டு படை வீரர்களை அமைச்சு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறது. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு போர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன்று, உள்நாட்டுல போர் வரக்கூடாது அப்படின்னா donald trump அவங்கள பகச்சுக்கணும். பகச்சுக்கிட்டாங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, நிவாரண நிதி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா donald trump அவங்க ரெண்டாவது முறை அதிபர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சில பர்சனல் விஷயங்கள்லாம் வச்சு டாரிஃப்ஸ்லாம் போடுறாங்க அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதனால பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு. இந்த வேலையில பாத்தீங்கன்னா Bangladesh ல போன வருஷம் இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக இந்த அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு போராட்டம் உள்நாட்டு போரவே ஆச்சு. அந்த இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் shiek hasina அவங்க Bangladesh விட்டு வெளியேற சூழ்நிலைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவில் இப்போ தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. சமீபத்தில் கொடுக்கப்பட்ட நீங்க இந்த தீர்ப்புலாம் பார்த்திருப்பீங்க.
இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. இப்போ ஷெரீப் ஓஸ்மான் அவுத்தி அப்படின்ற ஒரு போராளி பாத்தீங்கன்னா ஒரு போராளியா கருதப்படுறாரு Bangladesh ல. அவரை ஒரு ரெண்டு மர்ம நபர்கள் பைக்ல வந்து அவர் தலையிலே சுட்டுட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அங்க போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த சுட்ட நபர்கள் பார்க்க வந்து ரெண்டு நபர்கள், அதில் சுட்டது முக்கியமான நபர் கரீம் மசத் அப்படின்றவர் Bangladesh ல அவாமி லீக் இருந்தப்ப முன்னாள் மாணவர் அணி தலைவராக இருந்தாங்க. அவரும் ஒருத்தரும் அவருக்கு உதவி செஞ்ச ஒருத்தரும் பைக்ல வந்து தான் சுட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த Bangladesh ல இருக்கக்கூடிய போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்போல் எல்லாம் சொல்லிட்டு இவங்க Bangladesh ல இருந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்டர்போல் இன்டர்போல் எல்லாம் நாங்க சொல்லி அவங்க கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளை ஈடுபடுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் Bangladesh ல சொல்லிட்டு இருக்க இந்த வேலையில பாத்தீங்கன்னா அங்க ஒரு போரை வெடிச்சிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நியூஸ் பேப்பர் நிறுவனமா இருக்கக்கூடிய புரோத்தோம் ஹாலு அப்படின்ற இந்த நிறுவனத்து மேல பெரிய தாக்குதல் நடத்தி அங்க தீயே வச்சிருக்காங்க. அதனால அந்த அலுவலகம் முழுக்க தீ பத்தி எரிஞ்சு முதல் முறையா Bangladesh ல இந்த நியூஸ் பேப்பர் கம்பெனி ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல் முறையா இன்னைக்கு மட்டும்தான் நியூஸ் பேப்பரே போடாம இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்திகளும் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு போர் Bangladesh ல போயிட்டு இருக்கப்ப Pakistan ல இருக்கக்கூடிய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயை பயன்படுத்தி அங்க உள்ளுக்குள்ள நிறைய தலைவர்களை Pakistan ல இருந்து அமைச்சு அந்த போராட்டங்களை இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விடுறதுக்கு ஒரு சதி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களும் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல நிறைய பேப்பர்ஸ்ல வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. Pakistan உள்நாட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்க அவங்க வெளிநாட்டுல இருந்து ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கி அதை இந்தியாவுக்கு திருப்பலாம் அப்படின்ற முயற்சியில இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் Pakistan சொல்றது, ஒன்னு சொல் புத்தி இருக்கணும் இல்ல சுய புத்தி இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி Pakistan அடிச்சும் பார்த்தாச்சு உதச்சும் பார்த்தாச்சு, என்னதான் பண்ணாலும் இவன் திருந்தவே மாட்டான்டா அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டே இருக்காங்க. ஸோ மக்களாகி நீங்க உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.